நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து துறை, அதாவது T N S T C உடைய அபிஷியல் recruitment பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஒட்டுமொத்தமாக ஐநூத்தி இருபத்தி நாலு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு தேர்வும் கிடையாது. இதுல வந்து எட்டு ரீஜன், அதுல விழுப்புரம், கும்பகோணம், சேலம், மதுரை, திண்டுக்கல், தருமபுரி, விருதுநகர், சென்னை, இந்த எட்டு ரீஜனும் சேர்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐநூத்தி இருபத்தி நாலு பேரை வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்பென்ஸும் தேவை கிடையாது. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன்ல மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதோடைய முழு அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இனிமே இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ அதனால வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்ல, நம்ம உங்களுக்குமே நம்ம Facebook, Insta group, WhatsApp group and Telegram குரூப்லாம் வந்து நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். இன்ட்ரெஸ்டான இருக்கிறவங்க இப்பவே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது official notification Tamil Nadu State Transport Corporation India Limited தான் வந்திருக்குது. Villupuram region Metropolitan Transport Corporation M T C. So இது ரெண்டும் சேர்ந்து தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. சென்னை லொகேஷன் இருந்து தான் அஃபீஷியலா வந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஆன்லைன்ல மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். அதாவது இதுல வந்து என்னென்ன ரீஜன் சேர்ந்துருக்க, T N S T C Villupuram ரீஜன்ல வந்து விழுப்புரம், கடலூர், வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, எம்டிசி, சென்னை, setc. So இது எல்லாமே சேர்ந்து தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ பாசிங் இயர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. ஸோ முடிச்சவங்க மட்டும் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ மந்த்லி ஸ்டிபெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா எயிட் தௌசண்ட். டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்ஷிப் தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எம்டிசி சென்னை லொகேஷனுக்கு வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அதுல வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து நூறு காலி பணியிடங்களும், டிப்ளமோ அப்ரண்டிஸ்ஷிப்ல வந்து இருநூறு காலி பணியிடங்களும் சொல்லியிருக்காங்க. நான் இன்ஜினியரிங் அப்ரண்டிஸ்ஷிப் போஸ்டிங் வந்து எந்த ஒரு காலி பணியிடங்களும் கிடையாது. சிவில் இன்ஜினியரிங்ல வந்து பாத்தீங்கன்னா இருபது வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ் அப்ரண்டிஸ்ஷிப், டிப்ளமோக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது அப்ரண்டிஸ்ஷிப் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நான் இன்ஜினியரிங் எதுவுமே கிடையாது. Triple E department, electrical and electronics டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ஷிப் வேகன்சிஸ் வந்து ஏழு, டிப்ளமோ அப்ரண்டிஸ்ஷிப் வேகன்சிஸ் வந்து இருபது, நான் இன்ஜினியரிங் அப்ரண்டிஸ்ஷிப் வேகன்சிஸ் எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா degree holder B A, B S C, BCom, B B A, B B M, B C A முடிச்சவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிராஜுவேட் அண்ட் டிப்ளமோ கிடையாது. ஸோ இது வந்து நான் இன்ஜினியரிங் அப்ரண்டிஸ்ஷிப் வேகன்சிஸ்க்கு வந்து இருபத்தொன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ஷிப்க்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஏழு காலி பணியிடம், டிப்ளமோ அப்ரண்டிஸ்ஷிப்க்கு வந்து இருநூத்தி நாற்பது காலி பணியிடம், நான் இன்ஜினியரிங் அதாவது டிகிரி ஹோல்டருக்கு வந்து இருபத்தோரு காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. எஸ்சிடிசி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ஷிப்க்கு வந்து முப்பது காலி பணியிடங்களும், டிப்ளமோ அப்ரண்டிஸ்ஷிப் வந்து முப்பது காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. Degree holder B B A, B S C, BCom, B B A, B B M, B C A so எக்ஸட்ரான்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக முப்பது காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ஷிப்க்கு வந்து முப்பது, டிப்ளமோ அப்ரண்டிஸ்ஷிப் வந்து முப்பது, நான் இன்ஜினியரிங் வேகன்சிஸ் வந்து முப்பது, ஒட்டுமொத்தமாக தொண்ணூறு காலி பணியிடங்கள் எஸ்சிடிசி கொடுத்துருக்காங்க. TNSTC விழுப்புரம் ரீஜனுக்கு வந்து நான் இன்ஜினியரிங் மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. B A, B S C, BCom, B B A, B B M, B C M etcetera degree வந்து முடிச்சவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமா நூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மறுபடியும் சொல்றோம், T N S T C, S E T C, M T C, Chennai. So இந்த போஸ்டிங்ஸ் வந்து இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா minimum education qualification category one, அதாவது கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா டிகிரி இன் இன்ஜினியரிங் முடிச்சு ஃபுல் டைம் வந்து படிச்சோம், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பாஸ் பண்ணிருக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேட்டகரி டூ டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ்ஷிப்க்கு வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல எடுத்து பாஸ் பண்ணியிருந்திருக்கணும். நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ஷிப்ல வந்து பாத்தீங்கன்னா B A, B S C, BCom, B B A, B B M, B C A so etcetera இந்த மாதிரி வந்து கோர்ஸ் எது நீங்க படிச்சிருந்தாலும் சரி, arts and science so full time எடுத்து நீங்க படிச்சிருந்துருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. Age limit as per government rules படி அப்ரண்டிஸ்ஷிப் ரூல்ஸ் எதுவோ ஸோ அதுதான் வந்து எலிஜிபிள் கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. ரிசர்வேஷன் வேகன்சிஸ் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, உடல் ஊனமுற்றோர்கள், ஸோ இது எல்லா டீடைல்ஸுமே இருக்குது. ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்காதவங்க கண்டிப்பா அதை வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மினிமம் பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி அப்ரண்டிஸ்ஷிப் வந்து எலிஜிபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் பீரியட் வந்து ஒன் இயர் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்கப்படுறது வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது எப்படி அப்ளை பண்றதுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கேட்டகரி ஏ, கேட்டகரி பி, பின்னு வந்து பிரிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த கேட்டகரி ஏ வந்து நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா H T T P nats education G O V dot in. So இதுக்குள்ள டேரக்டா உள்ள போனீங்கன்னா ஸ்டூடெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதுல ஸ்டூடெண்ட் லாகின்குள்ள போகணும். பாஸ்வேர்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபர்கெட் பண்ணி பண்ணிக்கலாம், இல்ல புதுசா ரெஜிஸ்டர் பண்றீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்ஸ் நீங்க பண்ணதுக்கு அப்புறம் வந்து ஸ்டூடெண்ட் லாகின் பண்ணிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், நியூ பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிட்டு கம்ப்ளீட் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிடணும். ஸோ ஒன்ஸ் நீங்க ஃபில் பண்ணதுக்கு உங்களுக்கு கிரெடென்சியல் வந்து ஓப்பன் ஆயிடும். அதாவது இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ அந்த டீடைல்ஸை எடுத்துட்டு போயிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நேட்ஸ் எஜுகேஷன் கவர்மெண்ட் இதுல பார்ட் டூல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அப்ளை பண்ணது கிரெடென்சியலை வச்சுக்கிட்டு நீங்க சர்ச் பண்ணணும். என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் அல்லது மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் அல்லது state express transport corporation. So இதை வந்து நீங்க சர்ச் பண்ணி எடுத்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சி கேட்டகரி பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் என்ரோல்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா நேட் எஜுகேஷனுக்குள்ள போயிட்டு நீங்க லாகின் பண்ணி இந்த இதுக்கு டீடைல்ஸ் எல்லாமே வந்து அப்ளை பண்ணணும். இதுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிராவல் எக்ஸ்பென்ஸ் எல்லாம் எதுவுமே உங்களுக்கு கிடையாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஓப்பனிங் ஆயிருச்சு. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஷார்ட் லிஸ்ட் எப்ப வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. ஸோ வெரிஃபிகேஷன் சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா பத்து அஞ்சு டு பதினாலு அஞ்சு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அப்ளை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேட் எஜுகேஷன் அந்த ஹோம் பேஜ்ல போயிட்டு ரீஜன் ஈவெண்ட் அதுக்குள்ள போயிட்டு board south region apprenticeship news, so அதுக்குள்ள கிளிக் பண்ணிட்டு உள்ள போயிட்டு நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது எதுக்காக நம்ம இந்த வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா ஒரு tnstc இருக்கட்டும், ஒரு T N E B இருக்கட்டும், இதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த மாதிரி அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. சோ அதனால வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு முடிச்சவங்க வந்து யார் வேணாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ அது டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலுக்கும் கொடுத்திருக்காங்க, டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் லெவலுக்கும் கொடுத்திருக்காங்க, இன்ஜினியரிங் ஸ்டாண்டர்ட் லெவலும் வந்து கொடுத்திருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்ப அப்ளை பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கான கடைசி வாய்ப்பு. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன் நம்ம சொன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்லாட்டி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாராவது ஒருத்தருக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். அது மட்டும் இல்ல நண்பர்களே, tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாட வருக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியாக கொடுக்குறோம். இதே மாதிரி T N E B A E, J A, T S L posting தனித்தனியாக மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு வந்து காமனா வந்து பாத்தீங்கன்னா நாங்களே மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி tnstc வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் படிக்கிறதுக்கு tnpsc மூலியமா வரும். ஸோ அதுக்கான டாக்குமெண்ட் மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், banking sector, S S exam, central government exam, இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான அந்தந்த வீடியோக்கு ஏற்றவரை நாங்க மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். ஸோ உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் நீங்க இப்பவே பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.